புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அளப்பரிய பேருரைப்பால் வடித்து வகுத்தளிக்க பெற்ற இந்திய அரசியலமைப்பு சட்டம் அரங்கேற்றப்பட்ட நாளான நவம்பர் 26 அன்று அச்சட்டத்தின் அடிப்படை கூறுகளான நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை நீர்த்து போகாமல் பாதுகாத்திடவும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கண்ட கனவை நனவாக்கும் வகையில் பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்னும் சனாதன பாகுபாடுகள் இல்லாத புதிய ஜனநாயக இந்தியாவை கட்டியமைத்திடவும் உளப்பூர்வமாக உறுதியேற்கிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்னும் அம்பேத்கர் சட்டமானது மனுஸ்மிருதி என்னும் மனு சட்டத்திற்கு நேர் எதிரானது. எனவே அம்பேத்கர் சட்டத்திற்கு இன்று மனுவாத சக்திகளால் பேராபத்து சூழ்ந்துள்ளது. மிக பெரும் கேடான இச்சூழலில் இருந்து அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதே புதிய சமத்துவ இந்தியாவை கட்டமைப்பதற்கான ஒரே வழியாகும். அதற்கு இந்திய அளவில் ஜனநாயக சக்திகளை, சனாதன சக்திகளை தனிமைப்படுத்தவும் ஜனநாயக சக்திகளை ஆயத்தப்படுத்தவும் வரலாற்று சிறப்புமிக்க இந்நாளில் உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம். நன்றி தோழர்களே, அனைவரும் அமரவும். அடுத்ததாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஆரம்ப காலத்தில்